நீங்க மைக்கை நீங்க சொல்லுங்க, அப்பதான் உங்களுக்கு சொல்லுங்க.
பரிகசிக்கப்படும் பால்குடி சட்டம். சம்சுல்லுஹா ரஹ்மானி அவர்கள் இந்த மாத ஏகத்துவம் இதழில் எழுதிய ஆசிரியர் தலையங்கம். சவுதி பெண்கள் நீண்ட நாட்களாக இதர வளைகுடா நாடுகளைப் போன்று கார் ஓட்டுவதற்கு அனுமதி தர வேண்டும் என்று அரசாங்கத்திடம் கோரிக்கை எழுப்பி வருகின்றனர். அதற்கு அங்குள்ள ஆலிம்களில் ஒரு சாரார்
சவுதி பெண்கள் கார் ஓட்ட பாயிண்ட் எழுதுங்க.
அதற்கு அங்குள்ள ஆலிம்களில் ஒரு சாரார் கூடாது என்று மறுத்து வருகின்றனர்.
கொஞ்சம் சவுதி பெண்கள் கார் ஓட்டுறதுக்கு அனுமதி கேட்டதும் சவுதி உலமாக்கள் கூடாது என்று சொன்னது அந்த பாயிண்ட் எழுதுங்க. ஃபர்ஸ்ட் பாயிண்ட், பெண்கள் கார் ஓட்டத்துக்கு அனுமதி கேட்டதும் உலமாக்கள் கூடாது என்று சொல்லி வருகிறது.
அதை ரெண்டு பேரும் நோட் பண்ணாங்க தானே?
சரி, பரவாயில்ல.
அது பல்வேறு குழப்பங்களை ஏற்படுத்தும் என்று அவர்கள் தெரிவிக்கின்றனர். முதலாவது, ஹிஜாபை களைந்துவிடும். கார் ஓட்டும் போது முகத்தை காட்ட வேண்டும். இதுதான் அனைத்து குழப்பங்களுக்கும் பிறப்பிடம்.
Yes, continue. First இதால பேஜ் டவுன் போகணும். இல்லை, இதால லேசி பேஜ் கீழே கீழே scroll down, scroll down, scroll down. கீழே கீழே ஆமாக் சரி, ஆ சும்மா நார்மலாக போகணும்.
இரண்டாவது, பெண்களிடம் வெட்கம் எடுபட்டுவிடும். மூன்றாவது, அடிக்கடி பெண்கள் வீட்டை விட்டு வெளியேறுவர். நாலாவது, பெண்களிடம் பிடிவாதம் தலை தூக்கும். வீட்டை விட்டு அற்ப காரணங்களுக்காக கூட வெளியேறிவிடுவார்கள். ஐந்தாவது, சிக்னல், பெட்ரோல் பங்க், சோதனை சாவடி போன்றவற்றில் நிற்பது, விபத்து, போக்குவரத்து வீதி மீறல்களுக்காக காவல்துறையினரிடம் மாட்டுதல் போன்ற நிலை ஏற்படும். ஆறு, சாலைகளில் நெருக்கடி மேலும் அதிகமாகும். விலைவாசி உயர்வு, கடன் போன்ற சுமைகள் அதிகரிக்கும். எட்டு, ஆண்களிடம் உள்ள நிதானம் தூர நோக்கு பெண்களிடம் இருக்காது. இதனால் விபத்துகள் அதிகரிக்கும். ஒன்பது, பெண்களின் குற்றங்கள் அதிகரிப்பதால் அவர்களை கண்காணிக்க பெண் காவல்துறை உருவாக்க வேண்டும். பெண் காவலர்களும் முகத்தை காட்டியாக வேண்டும். பத்தாவது, பெண்களுக்கென்று கார் ஒர்க் ஷாப், வாடகை கார் மையம் போன்றவை அமைக்க வேண்டும். இதற்கென பணிப்பெண்களை நியமிக்க வேண்டும். பெண்கள் வீட்டை விட்டு வெளியேற ஆரம்பித்தால் குழப்பங்கள் தோன்ற ஆரம்பித்துவிடும். மேற்கத்திய நாடுகளைப் போன்று வீட்டு நலம், குழந்தைகள் நலம் அனைத்தும் பாழாகிவிடும். பதினோராவது, கணவன் அல்லது பெற்றோர் இருக்கும் போதே தவறுகள் நடக்கின்றன. அதுவும் ஒழுக்கமிக்க பெண்களுக்கே இவ்வாறு நடக்கின்றது. ஒழுக்கக்கேடான பெண்ணாக இருந்து அவள் வெளியே புறப்பட்டால் அதை பற்றி சொல்ல தேவையில்லை.
பன்னெண்டாவது, தூரமான இடங்களில் கார் பழுதாகிவிட்டால் பெண்களின் உயிருக்கு ஆபத்து ஏற்படும். பதிமூன்றாவது, ஒரு பெண் திருமணம் முடிக்க தடையான ஆண் துணையின்றி பயணம் மேற்கொள்வது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கட்டளைக்கு எதிரானது. இவை அனைத்தும் பெண்கள் கார் ஓட்டுவதற்கு அனுமதி வழங்கினால் ஏற்படும் குழப்பங்கள் என்று சவுதி மார்க்க அறிஞர்கள் தெரிவிக்கும் கருத்துக்களாகும். இதற்கு இவர்கள் தரும் தீர்ப்பு வெளிநாட்டுகளிலிருந்து ஓட்டுநர்களை வேலைக்கும் அமர்த்திக் கொள்ள வேண்டும் என்பதுதான். அவ்வாறு அமர்த்துகின்ற போது இதைவிட அதிகமான பெரும் பிரச்சனைகள் ஏற்படுகின்றன. அந்த டிரைவர்கள் பெண்களை தனியாகவே அழைத்துச் செல்ல வேண்டியுள்ளது. சதாவும் நெருங்கி பழக வேண்டியுள்ளது. குடும்பத்தினர் அனைவருடனும் டிரைவர் சர்வசாதாரணமாக கலக்க வேண்டியுள்ளது. இதற்கு தீர்வு என்ன? அந்த டிரைவர்களுக்கு தாய்மார்கள் தாய்ப்பால் கொடுத்துவிட வேண்டும் என்று அண்மையில் ஒரு சவுதி மார்க்க அறிஞர் தீர்ப்பளித்திருக்கின்றார். சவுதியின் மூத்த அறிஞர்கள் குழு உறுப்பினரும் மன்னரின் ஆலோசகருமான ஷேக் அப்துல் மூசின் பின் நாசர் அல் உபைக்கான் என்பவர் தான் இத்தகைய தீர்ப்பை வழங்கியிருக்கிறார். இதற்கு ஆதாரமாக Muslim நூலில் இடம்பெறும் சாலிமுடைய ஹதீஸை உபைக்கான் கொண்டு வந்திருக்கிறார். இந்த Hadhees குறித்த விளக்கத்தை தனிக்கட்டுரையில் காண்க. இப்படி ஒரு மார்க்க தீர்ப்பு வெளியான மாத்திரத்தில் சவுதியிலும் இதர இஸ்லாமிய நாடுகளிலும் இதற்கு பெரும் எதிர்ப்பலைகள் கிளம்பிவிட்டன. இந்த பால்குடி சட்டம் பரிகாசத்திற்கும் பழிப்பிற்கும் உள்ளாயிருக்கின்றது. இந்த சட்டம் கேள்விக்குரியாத கேள்விக்குரியா கூறியதாகவும் கேலிக்குரியதாகவும் மாறியிருக்கிறது. கேள்விக்குரியதாகவும் கேலிக்குரியதாகவும் மாறியிருக்கிறது. பச்சை மழலைகளின் பசி உணர்வை தீர்க்கின்ற பால்குடி சட்டம் பருவ வயதை அடைந்தவரின் பாலுணர்வுக்கு பாதை மாற்றப்படுகின்ற என்ற அபாயத்தை பாமர மக்கள் இன்று புரிய துவங்குகிறார்கள். தாடி வைத்த டிரைவர்கள் தாய்மார்களிடம் பால் கொடுக்குமாறு கேட்கும் கேலி சித்திரங்கள் இணையதளங்களில் வெளியாகின்றன. சவுதி மற்றும் அரபகத்தில் உள்ள பெண்கள் கொதித்து போயுள்ளனர். இது தொடர்பாக கல்ஃப் நியூஸ் மற்றும் சில அரபு மொழி பத்திரிகைகளில் அப்பெண்கள் அளித்துள்ள பேட்டிகள் இதோ. இந்த மார்க்க தீர்ப்பு கிண்டலும் கேலிக்கூத்துமாகும். எங்கள் மார்பகங்களை வெளிநாட்டு ஓட்டுநர்களுக்கு அளிக்க வேண்டுமா? இதுதான் எங்களுக்கு அளிக்கப்பட்ட தீர்ப்பா என்று ஃபாத்திமா ஷம்மாரி என்ற பெண் குமுறுகின்றார். தனது பெயரை வெளியிட விரும்பாத ஒரு சவுதி பெண்மணி, கார் ஓட்டுவது Islam எனக்கு தடை செய்துவிட்டு எனது மார்பகத்தை அந்நியரிடம் பகிர்ந்து கொள்வதற்கு மட்டும் அனுமதிக்கின்றதோ என்று கேள்வி எழுப்புகின்றார். எனக்கு பிறந்த வயது வந்த என் சொந்த பிள்ளைகளுக்கு நான் பால் கொடுக்காத போது பிற நாட்டு ஆடவர்களுக்கு நான் பால் கொடுக்க வேண்டுமோ என்ன? இது என்ன பைத்தியக்காரத்தனம் என்று அவர் மேலும் கேட்கின்றார்.
வீட்டில் பணிபுரியும் பெண்கள் எங்கள் கணவர்களுக்கு பால் கொடுப்பதற்கு இந்த ஃபத்வா பொருந்துமா? இவ்வாறு பால் கொடுப்பதன் மூலம் அனைவருமே சகோதர சகோதரிகளாக ஆகிவிடலாம் அல்லவா? இது இன்னொரு பெண் எழுப்புகின்ற வித்தியாசமான கேள்வி. ஒரு பெண் ஆசிரியையிடம் அவரது டிரைவர் எனக்கு பால் புகட்டுங்கள் என்று கேட்கின்றார். ஆசிரியை தனது கடுமையான கோபத்தை வெளிப்படுத்தியதும் நான் உங்கள் மகனாக விரும்புகிறேன் என்று அந்த ஓட்டுநர் பதிலளித்து சமாளிக்கிறார். இவ்வாறு தன் மனைவி மனைவி சந்தித்த ஒரு மோசமான அனுபவத்தை அவரது கணவர் ஹமீத் அலி தெரிவிக்கின்றார். தாய்மார்கள் ஓட்டுநர்களுக்கு தங்கள் கணவன் முன்னிலையில் பாலூட்ட வேண்டுமா அல்லது தனியாக பாலூட்ட வேண்டுமா? ஓட்டுநருக்கு பாலூட்டும் போது எதிர்பாராத விதமாக வீட்டிற்குள் கணவன் நுழைந்துவிட்டால் கணவனின் கோர தாக்குதலிருந்து மனைவியை யார் காப்பாற்றுவார் என்று சவுதி பெண் எழுத்தாளர் ஒருவர் குத்தலாக கேள்விகளை தொடுக்கின்றார். ஆறு ஆறு இரண்டாயிரத்தி பத்து மற்றும் இருபது ஆறு இரண்டாயிரத்தி பத்து ஆகிய தேதிகளில் வெளியான அரபு பத்திரிகையில் மேற்கண்ட பேட்டிகள் வெளியாகியுள்ளன. அந்த அளவுக்கு இந்த மார்க்கத்திற்கு படு விமர்சனத்திற்கு உள்ளாகியுள்ளது. இந்த சமயத்தில் தான் சாலிமின் Hadhees பற்றிய பார்வைகள், கண்ணோட்டங்கள், கருத்தோட்டங்கள் வெளியாக துவங்கியுள்ளன. இந்த சட்டத்தை மனதளவில் ஏற்றுக்கொள்ள முடியாத சவுதி மார்க்க அறிஞர்கள் இந்த Hadhees அபு ஹுதைஃபாவின் மனைவி சஹ்லாவுக்கு மட்டும் உரிய தனிச்சட்டம் என்று குறிப்பிடுகின்றனர். Sheikh Abdullah bin Baz, Sheikh Saleh bin Fawzan போன்ற அறிஞர்கள் இவர்களில் குறிப்பிடத்தக்கவர்கள். இது தொடர்பாக மற்றுமொரு கருத்தும் வெளியாகியுள்ளது. சாலிமின் Hadhees Muslim இல் பதிவாகி இருக்கின்றது. எனினும் அறிவிப்பாளர் வரிசை சரியாக அமைந்த ஒவ்வொரு ஹதீஸும் அதன் கருத்து சரியாக அமைந்தது என்று எடுத்துக்கொள்ள முடியாது. இவ்வாறு சவுத் பின் அப்துல்லா அல் குனைசான் என்ற அறிஞர் இந்த Hadhees பற்றி தெரிவிக்கின்றார். இந்த நிலைப்பாட்டைத்தான் Thowheedh ஜமாத் கொண்டிருக்கிறது. பிஜே என்ற ஒரு தனி மனிதரின் மீது கொண்ட வெறுப்பு காரணமாக நமது நிலைப்பாட்டை குறை கூறும் சலபிகள், உமரிகள், மதனிகள் போன்றோர் அரபு நாட்டு மார்க்க அறிஞர்கள் இந்த நிலைப்பாட்டில் குறை காண்பார்களா? இந்த மார்க்க அறிஞர்களுடன் விவாதம் செய்வார்களா? இவர்களுக்கு எதிராக இணையதளத்திலும் பத்திரிகைகளிலும் பிரச்சாரங்களிலும் போர்க்கொடி தூக்குவார்களா? ஒருபோதும் செய்ய மாட்டார்கள். ஏனென்றால் அவர்கள் அரபு நாட்டு அறிஞர்கள். பிஜே சொன்னால் தான் தப்பு, அரபு நாட்டுக்காரன் சொன்னால் தப்பில்லை என்பதுதான் இவர்களது கொள்கை. இவர்கள் கடைந்தெடுத்த சந்தர்ப்பவாதிகள் என்பது இதன் மூலம் தெளிவாகின்றது. அறிவிப்பாளர் தொடர் சரியாக இருந்தாலும் ஹதீஸின் கருத்து Quran உடன் மோதாமல் இருக்க வேண்டும் என்ற நமது நிலைப்பாட்டை அறிவித்த.